Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சால்னா தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சால்னானாலே யாருக்குமே பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. பரோட்டானாலே நம்ம வந்து சால்னா ஊற்றி சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப எல்லாருக்குமே விருப்பமாக இருக்கும். அந்த சால்னாவை நம்ம வந்து சிக்கனில் வச்சு நம்ம வீட்லேயே டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு சூப்பரான அந்த ரெசிபி வந்து பண்ண போகிறோம். இது வந்து பரோட்டாவுக்கு தான் ஊற்றி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இட்லி, தோசை, சப்பாத்தியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்கள் பரோட்டாவுக்கும் ஊற்றி சாப்பிட்டீங்கனாலும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு நாலு இஞ்சி துண்டு இஞ்சி துண்டு வந்து நாலு துண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் நம்ம அரைச்சிக்க போகிறோம். தண்ணியெல்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. அப்படியே அரைச்சி அரைச்சி நம்ம தனியாக இதை வச்சுக்கலாங்க. இந்த தக்காளி பேஸ்ட் வந்து தனியாக இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் வந்து ஒரு பெரிய தேங்காயில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காவை திருவி அதையும் எடுத்துக்கலாம். இப்போ இதை தனியாக நம்ம மிக்ஸி ஜாரில் வந்து சில பொருட்கள் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ தேங்காயை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டோம், திருவுண தேங்காயை சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் ஸ்பூன் ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் ஸ்பூனில் வந்து முழு மல்லி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கூட வேணும்னா கூட சேர்த்துக்கோங்க, கம்மியாக வேணால் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மிளகாத்தூளும் ஆட் பண்ணுவோம். ஸோ தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகக்கூடாது. நம்ம இந்த பதத்துக்கு நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இப்போ குக்கரில் வந்து நம்ம எல்லாமே சேஃப் தாளிப்பு கொடுக்க போகிறோம். ஸோ சிக்கன்லாம் சேர்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் தாராளமாக ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய், நாலு பட்டை, நாலு கிராம்பு, ஏலக்காய் வந்து நாலு ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம வந்து இப்போ அரைச்சிருக்கோம் பார்த்திங்களா, முழு மல்லி எல்லாமே போட்டு பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நம்ம வந்து தேங்காய்லாம் அரைச்சிருக்கோம் பார்த்திங்களா. இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டே கொடுக்கும். சால்னாவுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டே வந்து கொடுக்குங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு தான் செஞ்சுருக்கோம். இதுமாதிரி பிரியாணி இலை வந்து ரெண்டு சேர்த்துக்கோங்க. நல்ல பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய நல்லா பெருசாக இருந்தால் ஒன்று அல்லது ரெண்டு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து ஆனியன் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு, பொன்னிறமாக வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலருக்கு சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கசகசா வந்து ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் தான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். புதினா கூட நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட் அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து இதில் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்சிருக்கிற குழம்பு மிளகாத்தூளே வந்து இதில் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் பார்த்துட்டு ஒரு ஸ்பூன்னாலும் சேர்த்துக்கலாங்க. வீட்டில் நம்ம எல்லா குழம்புக்கும் நான் வைக்கிற மிளகாத்தூள் தான், அதையே வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வதங்கி பார்த்திங்கன்னா நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. நல்லா எலும்பு கறியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை தனி கறியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் வந்து சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து குக்கர்லேயே எல்லா பொருட்களையும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாலே சூப்பராக வந்து நமக்கு சால்னா வந்து தயாராகிடுங்க. உப்பு வந்து நான் கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தூள் உப்புனா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் வதக்கிட்டு நம்ம அதுக்கு பிறகு வேக வச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டு. சிக்கனில் அந்த உப்பு காரம்லாம் பிடிச்சிருக்கும். இப்போ சிக்கன் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து உப்பு காரம்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா இந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட் அதையும் வந்து இதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மி மிக்சியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தேங்காயெல்லாம் இருக்கிற தேங்காயெல்லாம் அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நம்ம தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டோம். அவ்வளோதான். ரொம்ப தண்ணி வந்து ஆட் பண்ண வேண்டாம். நம்ம அந்த சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். அதுக்கு பிறகு தேங்காவை அந்த நம்ம அரைச்சி அந்த மிக்சியில் இருந்த ஜாரில் கழுவிட்டு சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். தண்ணி வந்து ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் தான் இந்த சால்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ வந்து இப்போ நல்லா மூடி போட்டாச்சு. நல்லா ரெண்டு விசில் அல்லது மூணு விசில் நல்லா விடுங்க விட்டுருங்க. நல்லா சிக்கன் வந்து சூப்பராக வெந்துடும். நம்ம வந்து சிக்கன் வேக வைக்கலை. ஸோ சிக்கன் வந்து சூப்பராக சிக்கனும் வெந்துருங்க. நல்லா மூடி வந்து ஓப்பன் பண்ணியாச்சு குக்கர் மூடியை. சூப்பராக பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு வந்து சிக்கன் சால்னா தயாராகிருக்கு. இதில் ஒன்றே ஒன்று ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா மிளகு தூள் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ மிளகு தூள் வந்து நம்ம கடைசியாக சேர்த்துட்டு இறக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கு பிறகு நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் கூட மேலே தூவிட்டு அப்படியே இறக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பரான சுவையான எம்மியான சிக்கன் சால்னா வந்து தயாராகிடுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தியோடையும் நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பரோட்டாவோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். சிக்கன் சால்னா வந்து சூப்பராக நமக்கு வந்து தயாராகிடுச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். ஸ்நாக்ஸ் ரெசிபி, குழம்பு ரெசிபி எல்லாமே டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோங்க. ஸோ மறக்காமல் அதையும் பாருங்கள். நல்லா எல்லாமே ஹெல்த்தியான ரெசிபிஸ் தான். வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சே தான் நம்ம எல்லா ரெசிபியுமே பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபியும் செஞ்சு பாருங்கள். அந்த ரெசிபியும் மறக்காமல் உள்ளே போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.